இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் Puducherry யிலும் மழை பெய்துள்ளது. Karaikal இல் வறண்ட வானிலையே நிலவியது. அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இயல்பை விட சற்று அதிகமாக இருந்தது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. நேற்று காலை மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று முற்பகலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நேற்று நள்ளிரவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று இன்று காலை மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று இரவு ஆந்திரா மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளில் கோபால்பூருக்கும் பாராதீப்புக்கும் இடையே கரையை கடக்கக்கூடும். நேற்று காலை வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் சௌராஷ்டிரா கடலோர பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது தொடர்ந்து மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து வடமேற்கு அரபிக்கடல் பகுதிகளை நோக்கி செல்லக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் Karaikal பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் Puducherry பகுதிகளிலும், நாளை மூன்றாம் தேதியன்று செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் Puducherry பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நான்காம் தேதியன்று திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் வேலூர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஐந்தாம் தேதியன்று தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள், ஒரிசா கடலோர பகுதிகள் மற்றும் வங்கக்கடலின் மத்திய மற்றும் வடக்கு பகுதிகளிலும், வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் குஜராத் கடலோர பகுதிகள், சௌராஷ்டிரா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய ஒரிசா கடலோர பகுதிகளிலும், மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் சௌராஷ்டிரா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.